நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் அறிக்கை 2024ன்னு ஒன்று ஒரு புத்தகமே அச்சடித்து வெளியிட்டிருக்காங்க. மற்ற கட்சிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கேலி கூத்து பண்ணிட்டு இருக்கிறானுங்க. சிலிண்டருக்கு 500 ரூபாய் குறைப்பேன், பெட்ரோலுக்கு 25 ரூபா குறைப்பேன், டீசலுக்கு 25 ரூபா குறைப்பேன், பெண்களுக்கு 3000 ரூபா கொடுப்பேன், எல்லாம் என்னது இது? ஆனால் நாம் தமிழர் கட்சி தெளிவாக கச்சத்தீவை மீட்கிறதுக்கு உண்டான வழிவகைகள், ரெண்டாவது இந்த மருத்துவமனைகள், எய்ம்ஸ் மருத்துவமனை 10 வருஷம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த ஒத்த செங்கல் வச்சுருந்தாங்க, அதையும் காண தூக்கிட்டு வந்துட்டாங்க திராவிடிய பசங்க. இப்போ அந்த இடம் எங்கேயும் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது பாஜகக்கார இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, மக்கள் மனசில் வந்து ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் இப்போ போட்டி. பாஜக வந்து கிட்டத்தட்ட 20 விழுக்காடு வாக்கு இந்த தேர்தலில் 20 விழுக்காடு வாக்கு வாங்கிரு அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியிலும் போட்டுக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சியின் புலி சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் மற்ற இயக்கங்கள் மற்றும் கட்சிகளின் சின்னம் பதித்த சட்டைகள் மற்றும் டி சர்ட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். For contact 9364645688.
சரி, எப்படிடா வாங்குவீங்க அப்படின்னு கேட்டால் என்ன வாய் மூடுற
பாரத மாதாவுக்கு
டேய் அட்டுச்சுன்னு போட்டனி கடையில் தெரிச்சு போயிரு என்ன
இப்படித்தான் அன்புமணி ரொம்ப ஆக்ரோஷம் பேசிக்கிட்டாரு.
ஆடாடே. ஆமா
கொஞ்ச நேரம் வாங்க, அவர் என்னமோ ஏதோ முக்கியமான அறிவிப்பு சொல்ல போறாராட்டு இருக்கு.
ஏ ஏடா அவனே சங்கி பையன், அவன் என்னடா அறிவிச்சிருவேன்?
பாரத மாதாவுக்கு ஜெய்.
சரி, அந்த பக்கம் போய் ஒரு அங்கே பொம்பளை பக்கம் போய் நின்றுட்டு இருந்தியல்ல, அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பாரத மாதா ஜே போட்டையில் இப்போ அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தேன்? அந்த அம்மா எதுக்கு உன்னை செருப்படிச்சுது? அந்த அம்மா எதுக்குடா உன்னை செருப்படிச்சுது? நடுவாள் வந்துட்டு பாரத மாதாக்கு ஜே பாபா இதுக்கு பேசிட்டு இருந்த அன்புமணி எதுக்கு நீ விளக்கி விட்ட?
பாரத மாதாவுக்கு ஜெய் சொல்றேன்.
ஜே சொல்றேன். சரி சொல்லியாச்சல்ல, அடுத்தது சரி என்ன இது கருத்து கணிப்புல உங்க என்னமோ பெரிய
பாரதிய ஜனதா கட்சி 2 விழுக்காடு,
ரெண்டு தானே, 3 இருந்துச்சு.
3 விழுக்காடு வாக்கு வங்கி வைத்திருக்கிற பாரத பிள்ளைகள் நாங்கள் 20 விழுக்காடை எட்டுகிறோம்.
எப்படி
20 விழுக்காடு எட்டுவது மட்டுமல்ல, 5 தொகுதிகளில் பாரதிய ஜனதா வெல்கிறது.
எப்படின்னு 5 தொகுதி.
கோவை 1, நீலகிரி 2,
சரி, நீலகிரியா?
ஊட்டி.
சரி,
ஞாபகம் வச்சுக்கிறோம்.
சரிடா, கோயம்புத்தூர் ஒன்று.
ஆமா,
ஆனால் அண்ணாமலை இந்த இப்போ செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் தோத்தாலும் ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி இருந்துச்சு. வானதி அப்படி அப்படின்னு பார்த்துச்சு. அது என்ன, ஜெயிச்சிருவேன்.
இல்ல நான் ஜெயிச்சுட்டான்.
சரி, ஜெயிச்சிட்டேன். கோயம்புத்தூர், நீலகிரி.
நீலகிரி.
ம், அங்கே இருக்கிறா.
அடுத்து ராமநாதபுரம் ஓபிஎஸ்.
சரி, அடப்பாவி. சரி, அது 7 பேர் இருக்கிறாங்க.
எந்த ஓபிஎஸ் தெரியல.
சொல்லு அப்புறம்.
எங்கள் அக்கா ஆளுநர் பதவியவே துச்சமாக எண்ணி தூக்கி எறிந்து விட்டு இந்த மக்கள் பணிக்காக வந்து எங்கள் அக்கா மலர்ந்தே தீரும்.
ஏ இரு ஏ, ஆளுநர் பணி போடா புலாச்சோலாக்கி. ஐயோ, நீ மறந்துரு, நீ மல்லாந்துரு பின்னால. சரி, உங்க அக்கா ஒன்று.
எங்க அக்கா ஒண்ணு நாலாச்சா உறுதியாக ஜெயிக்கிறார் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன்.
அப்புறம் ம், அதிமுக இருந்த ஆள் தானே அது. அப்புறம் தேமுதிக போன அப்படியா?
ஆமா,
சரி சரி, ஓடுகாலி ஜெயிக்கிறார்.
உறுதியா ஜெயிக்கிறார்.
சரி, ஜெயிச்சுட்டு போகிறாரு. இப்போ என்ன, 5 சீட்டு ஜெயிச்சிருவேன்.
5 சீட்டு ஜெயிச்சுட்டான்.
ஜெயிச்சிட்டா 20 விழுக்காடு வாக்கு.
20 விழுக்காடு வச்சுட்டு 5 சீட்டு ஜெயிச்சுட்டான்.
அதானே எனக்கும் புரியல. 20 விழுக்காடு இவன் ஒருத்தனே வாங்கிடுறானுங்க, ஆனால் 5 சீட்டு தான் ஜெயிக்கிறானுங்க.
ஆமா, போதும் போதும் எங்களுக்கு.
ஏன்டா மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டியா? ஏன் போது என்ன ஒரு பறந்த மனசு பார்த்தீங்களா? 20 விழுக்காடு வாக்கு இவன் ஒருத்தனே வச்சுக்கிற ஆளா.
10 ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு நாங்கள் செய்யாதபடி என்ன?
ஏன்டா கோயம்புத்தூரில் நம்ம கவர்னர் ஆளுநர் அக்கா இருக்கிற இடம் அது ராமநாதபுரம் இங்கே தான் இந்த வாக்கு இயந்திரத்தை பண்ணுறதுக்கு தெளிவாக திட்டம் போட்டிருக்கிறியா? அப்புறம்
வாக்கு எந்திரத்தில் எந்த கோளாறும் செய்ய முடியாது.
ம் ஆ பாரா
43 நாள் தான் பெட்டியை ஒழிச்சு வைப்போம்.
ஒழிச்சு வைப்பீங்க. அலைபேசி இருக்கா உங்ககிட்ட? ஆ, அலைபேசியில் எப்படி பேசுகிற?
அது வந்து அந்த இது இருக்கு இல்லைங்களா, அலைக்கற்றை, அலைக்கற்றை, அது வழியா பேசுறேன் நான்.
ஆ, இல்லை, அது ஏதாவது இணைப்பு இருக்குதா?
டவர், சேட்டலைட் இல்ல இல்ல,
ஆ, ஒரு இணைப்பும் இல்லைல்ல. ஆனால் வாக்குப்பேட்டையில் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது.
வாக்கு பெட்டியில் ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஐயால
43 நாள் தான் வைக்கிறோம் ஓட்டு போட்டு.
ஓட்டு போட்டு ஒடுக்கணும், ஒழிச்சு வச்சிருவோம் பார்த்துங்க.
43 நாள்.
இது எதுக்குடா அது?
ஏன்னா பெட்டி பாதுகாப்பா இருக்கா, கரையாங்கரையா அரிக்குதா செய்யுதா, அதெல்லாம் பார்க்கணும்ல.
இல்லை, எங்கள் அண்ணன் ஒன்று கேட்பார், இப்போ அமெரிக்கா எதுக்கு எடுத்தாலும் அமெரிக்கா மாதிரி அமெரிக்கா மாதிரின்னு துள்ளி குதிக்கிறீங்களா? அமெரிக்காவில் இப்படி தான் குத்துறாங்களாமா வாக்கு சீட்டாமா.
ஆமா, வாக்கு தான். ஆமா
அதுவும் என்ன பண்ணுறானுங்க, ஒவ்வொரு மாகாணம் ஒவ்வொரு நேரம். ஆனால் இவனுக்கு வாக்கு போடுறானுங்க, சாயங்காலமே எண்ணி முடிச்சுட்டு ராத்திரி 12 மணிக்குள்ளே இவர் தானே பிரதமர்னு சொல்லி போட்டு போயிடுறானுங்க.
ஆமா, அது இவன் சொல்லிடுவானுவோ, நானும் சொல்ல மாட்டேன்.
ஆ, ஏன்?
ஏன்னா வாக்கு பெட்டி வந்து சரியா இருக்கான்னு.
ஏன்னா 20 விழுக்காடு வாக்கு வாங்கணும்ல, இந்த மக்கள் ஓட்டை வாங்குறானுவே.
ஆக 10 ஆண்டு காலம் பிரதமர் ஐயா மோடி இந்த மக்களுக்கு செய்த நன்மையின் விளைவு நினைக்கிறாங்க. அந்த சீட் ஜெயிக்கிறான்.
ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது. வந்த உடனே மோடி வந்த உடனே சொன்னாருங்க, என்னென்னு இந்த ஜிஎஸ்டி
கொண்டு வந்தோம்.
ஒரே நாடு ஒரே வரி கொய்யால.
ஆமா
அது எப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா என்னமோ எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்ற மாதிரியே ஒரே நாடு ஒரே வரி.
ஆமா,
சரி,
உண்மையும் நேர்மையுமாக உழைத்து அரசு பணியில் உழைத்து நேர்மையாக வரி செலுத்துகிற அரசு பணியாக இருந்தாலும் சரி, தனியார் துறை ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இந்த அரசுக்கு நேர்மையாக வரி செலுத்துகிற ஒவ்வொருவரையும் நான் கண்காணித்து அவர்கள் கட்டிய வரியை அவர்களுக்கு நான் திருப்பி கொடுப்பேன்.
செருப்புல அடிச்சிருக்கலாம் இதுக்கு அவரு.
2019 சொன்ன வாக்கு அவன் பூரா பதறிட்டான்.
அதான்டா செருப்புகள் அடிச்சிருக்காங்களா அவரு. என்னடா கட்டின வரி கூட திருப்பி கொடுப்பேன்னா அவன் நெஞ்சடிச்சு போயிடாது.
காரணம் என்ன?
என்ன
நீ நேர்மையா இருக்க, உன் நேர்மையை பாராட்டி
ஆற்றான் பார்த்தீங்களா?
2019 சொன்னான்.
நேர்மையை சொல்லியே அநீதி பண்ண முடியுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இவன் தான்.
இதுவரை கொடுக்கல. ஏன் தெரியலங்க, ஒரு ரூபாய் கூட நேர்மையா இல்லை.
ஏன் நேர்மையா இல்லை, இவன் உள்பட இவனே ஒரு ஃப்ராடு பையன். அதனாலதான் எவனை பார்த்தா ஃப்ராடாவே தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த என்னது ஜிஎஸ்டி கொண்டு வந்தாரா?
ஜிஎஸ்டி கொண்டு வந்தோம், பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தோம்.
ஆனால் இது ஒவ்வொன்றா வரலாம்டா. இதே ஒரே மட்டும் தாவர நம்ம மலை எங்க நிற்கிறாமே?
கோவை
கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல மக்களே
தமிழகத்தின் மான்செஸ்டர் தொழில் நகரத்தில் இருக்கிறார்.
தொழில் நகரத்தில் மான்செஸ்டர்
ஆனா கோயம்புத்தூர்காரங்க ஒரு வழி பண்ணாம போறது.
பண்ணிட்டீங்கடா. எத்தனை சிறு தொழில் இருந்துச்சு தெரியுமா? இந்த கிரைண்டரு, மிக்சி இதெல்லாம் தயாரிக்கிறது, பம்பு செட்டு தயாரிக்கிறது, இந்த மாதிரி தொழிற்சாலைகள் ஏகப்பட்ட தொழிற்சாலை இருந்துச்சு. பெரிய பெரிய நிறுவனங்கள், இந்த டெக்ஸ்மோ அந்த மாதிரி பெரிய பெரிய பம்பு தொழிற்சாலைகள் இருந்துச்சு. அதுக்கு உதிரி பாகம் தயாரிக்கிற பூரா இந்த சின்ன சின்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆமாண்ணாச்சி,
எல்லாமே சிறு தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. எல்லாம் ஏகப்பட்ட பேர். கோயம்புத்தூர்னு தொழில் நகரம் அது.
ஆமாண்ணாச்சி,
ஜிஎஸ்டின்னு ஒன்று தூக்கி நாட்டு மாட்டை போட்டான் பாருங்க, நச்சுன்னு முடிஞ்சுது. கிரைண்டர் தொழில், மிக்சி தொழில், பம்பு தொழில், எல்லா தொழிலும் முடிஞ்சு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறானுங்க. இப்போ நீ கோயம்புத்தூர்ல மலை நிறுத்தி வைக்கிற.
ஆமா.
மலை என்ன மலை?
அது மட்டும் இல்லை, பண மதிப்பிழப்பின் மூலியமாக நாங்கள் கருப்பணத்தை ஒழித்தோம்.
ஆட டேய், என்ன அறிவுடா உங்களுக்கு? எப்படிரா பாரத மாதா நேரடியாக பத்து போட்ட பிள்ளையாடுக்கு நீ கிரகத்தை?
ஆமா, டைரக்ட்.
எப்படின்னா பண மதிப்பிழப்பு, அதாவது இருக்கிற பணத்தை பூரா பிடுங்கி வச்சுக்கிட்டான்னா தீவிரவாதம் ஒளிஞ்சு போயிருங்க. ஒன்று
ஏன்னா ரெண்டு காசு பூரா செல்லாது,
தீவிரவாதம் வச்சுக்கிற காசு. அதனால
அதனால பணம் செல்லாதுன்னு வச்சுக்கோ. அவன் காசு வச்சு அது காகிதமாய் போகுது,
ஓ அவன் இல்லை அவன் காசு வச்சிருந்தானா அது வங்கியிலையும் போட முடியாது, சிக்கிக்குவான்ல, சிக்கிக்குவான்ல.
போட முடியாது. எங்க கணக்கு பிரகாரம் கிட்டத்தட்ட 4000 கோடி, சாரி 40,000 கோடி பணம் வராது வராது அப்படின்னு
வராது அப்படி நீ நினைச்ச. பாகிஸ்தான்ல இருந்து அடிச்சு விட்டாங்கன்னு சொன்னேன்றான். பாகிஸ்தான்ல அதுதான் கள்ள நோட்டு பூரா புழங்கிருச்சு கேரக.
கள்ள நோட்டு வேற புழக்கம். 40,000 கோடி
வராதுன்னு நினைச்சிட்டு இந்த நாய் என்ன
உள்கட்டமைப்பு பூரா சரி பண்ணிடலாம்.
வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பணமெல்லாம் திரும்பி வந்து உள்கட்டம். ஏடா இந்த ஜிஎஸ்டி போட்டு ஜிஎஸ்டி போட்டு அது முடிச்சா அப்புறம் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தில்ல, எத்தனை ஆயிரம் கோடி திரும்பி உனக்கு வராமல் போச்சு?
7000 கோடி, 7000 கோடி, 24,000 கோடி.
இதுக்கு நீ செலவு பண்ணது எவ்வளவு விளங்கிடும்ல. ரிசர்வ் பேங்க்கில் புது நோட்டு அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 17,000 கோடி செலவு பண்ணிக்கிறேன். 17-20,000 கோடி செலவு பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் 24,000 கோடி சொல்கிறேன். இவன் திரும்பி வந்தது எவ்வளவு? 7,000 கோடி. இது கிழிஞ்சு போன நோட்டு பணமெல்லாம் இருக்குமில்ல, அதெல்லாம் சேர்த்தனால 7,000 கோடி வந்து ஏறிடுது. இவன் நல்லா ஒரு ஆளுமை என்ன?
அண்ணாச்சி இப்போ 2000 சொல்லாது.
ஆமாம், அதுவும் சொல்லிட்டே நீ. அதுக்குள்ள வேறு என்னமோ பேண்ட் இருக்குது, ஜிப்பு இருக்குது, பாவாடை நாடா இருக்குது, என்னென்னமோ கதையை விட்டு கிடந்தீங்க.
ஜிப்பு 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 வச்சோம்ல செல்லா
சிப்பு வேலை செய்யலையா?
சொல்லாது.
ஏன்டா ரோஸ் கலர் பிடிக்கல, கிடைக்கவே மாட்டேதா?
இப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு கிடைப்பாரா?
சரி, இந்த 2000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி இந்த ஏடிஎம் மிஷினெல்லாம் தயார் பண்ணானுங்கல்ல, அதெல்லாம் என்னாச்சு?
ஆமா, அது இப்போ நிலுவையில் இருக்கு.
பாவம். 2000 நோட்டு 2000 செல்லாம் போய் பாட்டியா? ஏன் கலர் பிடிக்கலையா உனக்கு?
அது சொல்ல சிப்பு வச்சோம்ல, அது நிறைய பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம், பதுக்கிட்டாங்க, அது செல்லாது.
ஆமாம். ஏன்டா நீ பணம் இதை மதிப்பில் பண்ணில பண்ணி ஒரே வாரத்தில் இந்த சேகர் பாபுவா இந்த யாரோ சொன்னாங்கடா அதிமுக ஆட்சியில் மணல் மாஃபியாவா என்னம்மா, அவர் கழிப்பறையில் கிட்டத்தட்ட 120 கோடி பிடிச்சாங்க 2000 தாள் புது தாள்.
ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி, நம்ம மணல் மணல் திருடர், மணல் திருடர். ஆமாண்ணாச்சி, டைரக்டா அவர் உங்கள்கிட்ட தனியாக அனுப்பிச்சோம்.
ஏ எப்பட்றா எல்லாமே டீலிங்க. சரி, மக்கள் வந்து ஜிஎஸ்டினால குபீர்னு வளர்ந்தாங்க.
ஆமாண்ணாச்சி,
அப்புறம் பண மதிப்பு வளர்ந்ததில் குபீர் குபீர் குபீர்னு வளர்ந்து போயிட்டாங்க.
ஆமாண்ணாச்சி, மக்கள்.
அடுத்தது கொரோனா வந்துச்சு.
ஆமாண்ணாச்சி,
மக்களுக்கு நீங்கள் பண்ண சேவையில் மக்கள் எல்லாருமே வந்து இரு வர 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 மக்களுக்கு நீங்கள் பண்ணின சேவையில் மக்கள் எல்லாருமே ரோட்டில் நடந்து போக நடந்து போக உளுந்து செத்தான் பாரு.
நாங்கள் தான் இல்லை, நாங்கள் சொன்னோம் கையில் விட்டு கொரோனா போயிடும், ராத்திரியில் விளக்கு பிடி,
விளக்கு பார்த்து டே ராத்திரில எல்லாம் விளக்க தூங்குடான்னா ராத்திரில விளக்கு பிடிங்கிறான். ம் ம்
சுதந்திர தினம் குடியரசு தினம் வந்துருச்சா, நீ தேசிய கொடியை வீட்டில் ஏற்று,
என்ன நடக்கு?
திரையரங்கு பூரா வந்து தேசிய கொடியை தேசிய அந்த பாடலை போட்டுட்டு தான் நீ படமே ஓடுற.
ஏன் தேசிய பற்று வளர்ந்துருமா?
ஆமாம், ஒருத்தன் வந்து வட மாநிலத்தில் உனக்கு எவ்வளவு தும்முறு இருக்கணும் அந்த தேட்டருக்காரனுக்கு, அவனோட எவ்வளவு இருக்கிற ஆத்திரத்துக்கு பாரத மாதா பிள்ளைகள் நாங்க என்ன கேட்டிருக்கேன் தெரியுமா?
என்ன ஏ என்ன பண்ணி போடுவ? என்ன என்ன?
நீதிமன்றத்தில் போய், ஏங்க என்னுடைய திரையரங்கம் முழுக்க முழுக்க ப்ளூ பிலிம் போடுற திரையரங்கம், கேம் படம் தான் போடுவேன், செக்ஸ் படம் தான் ஓட்டுவேன், அப்படியே கொடுத்துருக்கானுங்க.
சரி, அட ஆமாடா,
ஆமா, காலையில வந்தோடனே வந்து படம் போடுறதுக்கு பதிலாக தேசிய கீதம் போட்டு எந்திரிச்சு நிக்கணும்னு சொன்னா
ஏவானா இது? ஐயோ, ஆனா உங்க அறிவுல தீய வைக்க.
இப்ப நீங்க சொல்லுங்க, ஏடா பாரத மாதாவின் பிள்ளைகள்கிட்டயே நீ இப்படி கேள்வி கேட்டேடா.
ம் மணிப்பூர்ல இருக்கிற ரெண்டு பொம்பளை அம்மனை மயக்கி துரத்திட்டு சுத்திட்டு இருந்தேன் பாரத மாதாக்கு.
பாரத மாதா,
உத்தரப்பிரதேசத்தில் உங்க அம்மா மாதிரி இருக்கிற ஒரு பொம்பளைய நிர்வாணப்படுத்தி ஊரே சேர்ந்து துரத்திட்டு இருந்தீங்க என்னதுக்கு?
பாரத மாதா அதே மாதிரி சாக்சிக் பாலிக்
ஜே இந்தியாவுக்கு, அதாவது நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட இருடா
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற ஒரே இயக்கம் அடச்சே.
அடிச்ச ஒரு கம்முன்னு இருக்கு. இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 130 கோடி 40 கோடி மக்கள் தொகை சொல்கிறாங்க இல்லையா? ஒலிம்பிக்னு ஒன்று வைப்பாங்க. அது உலக நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் போய் கலந்துக்கிட்டு விளையாட்டு போட்டி. அதில் இந்தியா ஒரு பதக்கம் அதுக்கு முக்கி முக்கி முக்கிட்டு கிடக்குறானுங்க.
வெள்ளி வென்று வந்தால் இந்தியாவின் மகள்.
யாரு இதில் அந்த பட்டியலில் ஒரே ஒரு பெண் வெள்ளி பதக்கம் வாங்கி அந்த பட்டியலில் இந்தியாவோட பேரை கொண்டு வந்துச்சு. அந்த பெண்ணு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்தால் இவனுக்கு அந்த பிள்ளையை பிடிச்சி ஏகப்பட்ட லீலைகள் பண்ணிக்கிறானுங்க. அது தாங்க முடியாமல் இவனுக்கு கிட்ட புகார் கொடுத்தா இவனுங்களும் அந்த பொண்ணு ரோட்டுக்கே வந்துருச்சு. அதுக்கு கொடுத்த பதக்கத்தையெல்லாம் கொண்டு போய் கங்கையில் கரைக்கிறடா போங்கடா வெண்ணெய்களான்னு போயிடுச்சு. நீ இதை
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிற ஒரே கட்சி.
பாஜக
நாங்க இப்ப சொல்லியிருக்கோம்ல, அது நீங்க பார்க்கல, தேர்தல் அறிக்கை என்னன்னு நீங்களை கேட்டீங்கல்ல, சொல்லிட்டானாச்சு.
என்னன்னு? ஆமாம், சொல்லு சொல்லு
ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கோம், முத்தா சொல்லியிருக்கோம், ஊழல் லஞ்சமற்ற ஆட்சியை நாங்கள் நடத்துவோம்
சொல்லு. எப்போ எப்படா? 10 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த?
சொல்லிட்டானாச்சு. ஊழல் லஞ்சமற்ற ஆட்சியை நாங்கள் அமைப்போம்.
சரிடா, எப்போ எப்போ?
இப்ப அடுத்த ஆட்சிக்கு வந்தோம்னா பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதை மேற்கொண்டு டெவலப் பண்ணுவோம்னு சொல்றோம்.
அப்போ இத்தனை வருஷமா பண்ணல, என்ன பண்ணிட்டு இருந்த? இப்போ ஊழல்னா நீ என்ன சொல்ற? ஊழல்னா எதை நீ சொல்ற?
அண்ணாச்சி ஊழல்லாம் வந்துட்டு மக்களை ஏமாத்தி வரி வரி கட்டாம கருப்பு பணமாக்கி அதை வச்சுக்கிறது ஒண்ணு.
ம் ம் ஆ சரி,
அப்புறம் கையூட்டு வாங்குறது, லஞ்சம் வாங்குறது.
லஞ்சம் வாங்குறது, அதாவது எனக்கு ஒரு காரியம் நடக்கும்னா உங்கள்கிட்ட நான் பணத்தை கொடுத்து சாதிக்கிறது.
ஆமா.
சரி.
ரெண்டாவது மிரட்டி பணம் வாங்குறது.
ஓ,
இப்போ நீங்க அரசு அதிகாரியா இருக்கீங்க, இப்போ நான் வந்து அரசியல் அதிகாரியா இருக்கேன்.
அரசியல்வாதி.
அப்புறம் எவ்வளோ வந்துச்சு இந்த மாதம், ஏன் ஒன்றுமே கவனிக்கல, உன் சம்பளம் எவ்வளோ, உன் சொத்து இப்போ எவ்வளோ இருக்குது, எவ்வளோ அடிச்சிருக்கு, அப்படி ஏன்னா எனக்கு தெரியாது நினைச்சேன்.
ஆ, நீ எவ்வளோ அடிச்சிருக்கிற?
எப்பா ஈடு பூரா வீட்டு போறாரு, உடனே உடனே பார்த்துக்கிறேன்.
ஆ, போ அங்கே போ. இப்படி பணம் சம்பாதிக்கிறது. சரி, 10 வருஷமா நீ இது பண்ணவே இல்லை.
இதெல்லாம் ஒழிச்சிருவோம், பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
இல்லை இல்லை, பண்ணிட்டே இரு.
ஆமா, இல்ல ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம்னு சொன்னேன்.
அப்போ திருட்டு பையனா நீ? இல்லையே, எதிராக செயல்பட்டுக்கிறியா நீ? தான் அதுக்கு சட்டம் போட்டு வச்சிட்டியா? 2019 இந்த தேர்தல் பத்திரம்னு ஒன்று கொண்டு வந்தாரு நீ என்ன?
ஆமா அண்ணாச்சி, நாங்க தான்.
தேர்தல் பத்திரம்னா என்னது அது?
அதாவது பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் நீங்களா கூட இருக்கலாம்.
நான் சரி, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
தொழில் நிறுவனங்களோ நிறுவனம் அல்லாதவர்களோ தனிப்பட்ட நபரோ
எவனோ ஒருத்தன்
உன் பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
கிடையாது.
நீ உன்னுடைய முகவரி சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சரி, நான் வந்து இப்போ உனக்கு பாஜக பாஜக தான்.
நான் வந்து பாஜக. ஆமா, நான் பாஜக தான்.
ஆ ஆ சொல்லு.
இப்ப நீங்க இருக்கீங்க,
ம், எனக்கு வந்து இப்போ நான் ஒரு தொழில்
இப்ப நீங்க வந்து ஒரு லாட்ரி கம்பெனி வச்சிருக்கீங்க அண்ணாச்சி.
ஒரு திருட்டுத்தனம் பண்ண போகிறேன்.
அண்ணாச்சி நீங்க ஒரு லாட்ரி கம்பெனி வச்சிருக்கீங்க.
அதை தாண்டா சொன்னேன், திருட்டுத்தனம் பண்ண போகிறேன்.
வந்து அந்த ரம்மி கேம்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைன்ல வச்சு நீங்க வந்து நிறையா மக்களை வந்து நீங்க வந்து சந்தோஷமா வச்சு நடத்துறீங்க.
சந்தோஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம். யாரு பாஜக வந்து இணைஞ்சவர் வந்து வருவார்ல விளம்பரத்துக்கு.
ஏன்னா பல குடும்பங்களை செழிக்க வச்சுக்கிட்டீங்க. ஆமா, ஏன்னா அந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டீங்களா?
ஆடே. ம், ஆமாம்.
அப்ப நாங்க சொல்றோம், நீ ரொம்ப சேர்த்துக்கிட்டு இருக்க, உன் வீட்டுக்கு இடி வந்துருச்சு.
ம், ஆமாம் ஆமாம். வந்து பொழந்துட்டீங்களே. ம், இல்லை அதில் தான் நான் நடுங்கி போய்.
வந்துச்சா? பல பலத்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது.
சரி
ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. தங்கம் வெள்ளி நகைகள் வந்து கைப்பற்றப்பட்டது.
சரி
வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
சரி.
இப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா, எலெக்ஷன் வந்துருச்சா, இந்த எலக்ட்ரோல் பாண்ட் அப்படின்னு சொல்லி தேசியமயமாக்கப்பட்ட வங்கியான்னு சொல்லி SBI போய் ஆமா 1 கோடி ரூபா வரைக்கும் கூட நீங்க ஒரு பத்திரம் வாங்கலாம்.
ம் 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 ம். SBI, State Bank of India. டேய், நானே கொடுத்துருக்கேன்டா 1134 கோடி.
அந்த மாதிரி நீங்க எங்களுக்கு நன்கொடை கொடுத்துருக்கீங்க.
ஏன்டா டேய், பண்ணுற ஃப்ராடுத்தனத்தை சட்டப்பூர்வம் பண்ணிட்டுக்குது இந்த நாதாரி. இது சொல்லுது ஊழல் ஒழிச்சிருவேன், லஞ்சத்தை ஒழிச்சிருவேன்.
பேசிக்கிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர்ல.
எப்படி லாட்ரி டிக்கெட் விற்கிற பையன் ஒருத்தன் 1134 கோடி கொடுத்துருக்கிறேன் எனக்கு.
அண்ணாச்சி எங்களை மட்டும் குறை சொல்லாதியா, இதே திமுகவுக்கு 400 கோடி ரூபா கொடுத்துருக்காப்ல.
சரி, ஆமாம், நாங்கள் இல்லைன்னா சொன்னோம் திராவிடமும்
அப்புறம் எங்களை நீங்க குறை சொல்றியா? நாங்க மட்டும் தான் வாங்கின மாதிரி
இல்லை இல்லைப்பா, ஆரியம் திராவிடம் ஒன்றுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
அவங்களே சொல்லுங்க.
நீ முதலாளி, அவன் தொழிலாளி. திராவிடியா பையன் வந்து உன்னோட காலமுக்கிறான்.
அண்ணாச்சி நான் ஒரு 6000 கோடி ரூபா வாங்கினேன் அண்ணாச்சி, உண்மைதான்.
வாங்க, 6050
6600 கோடி வச்சா வாங்கினேன்.
வாங்கினான். ம், வாங்கிச்சல வாங்கிச்சல வாங்கிச்சல.
ஆனா திமுக 600 கோடி வாங்கிருக்கல, அதையும் சொல்லுங்க. அவனும் வாங்கி விடல.
யாரா அவனை யோகியன்னு சொன்னா? நாங்கெல்லாம் எப்போ சொம்பத்துக்கு உள்ளே வச்சுட்டோம்டா, அயோக்கியம் வர்றான்னு தெரியும். அந்த மாதிரி பாஜக வந்து மக்களுக்கு பண்ணிய நல்ல காரியங்கள் வந்து மிக மிக அதிகம்.
இப்ப சொல்லியிருக்கோம்ல கரண்ட் மேட்ரு.
என்னது?
நாங்கள் தமிழக டெல்லியில வந்து நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது தமிழகத்தில் மதுக்கடைகளை இருக்காது, மதுவை ஒழிப்போம்.
சரி, ஏன்டா வீட்டில் ஒன்று வச்சுக்க இரு, பாண்டிச்சேரி பாரு ஆடிட்டு இருக்கிறேன்.
எங்களுடைய கூட்டணி அரசு தான் ஆளுகிறது. இப்ப கடந்த முறை கூட 8 வயது சிறுமி பாவம் அந்த பிள்ளைய வந்து
டேய் அது விடு, அது வர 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 இது பாண்டிச்சேரி நீ பெரிய புடுங்கிட வருத்தப்படுவேன்.
வருத்தமா இருக்கு. அவர் RSS முன்னாள் நிர்வாகி தான்.
யாரு யாரு வர்ற வர்ற இது பாண்டிச்சேரியில் மது. இங்கே எங்கள் ஊரில் கோயம்புத்தூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மளிகை கடை இருக்குது. தெருவுக்கு 3 4 மளிகை கடை இருக்குது. அந்த மாதிரி பாண்டிச்சேரியில் சரக்கு கடை இருக்குது.
இல்ல இப்போ அங்கே வந்து நாங்கள் அடுத்து டெவலப் பண்ணிட்டோம். இப்போ எங்கள் அக்கா வந்துட்டு ஆளுநராக இருந்துச்சுல்ல, துணை நிலை ஆளுநராக இருந்துச்சுல்ல, இப்போ வந்து சில்க் பார் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் தெரியுமில்ல?
ஆமாம் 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 ஆமாம். எதுக்கு? பெண்கள் அடிக்கிறது.
ஆஹா, கீழே வந்து சரக்கடி, மேலே போய் டான்ஸ் அடி.
ஆ, மக்களை குதூகலமாக வச்சிருக்கிறீங்க. ஆனால் பாரத மாதாவோட பிள்ளைங்க.
இப்போ கரண்ட் 5 வருஷத்துல கொண்டு வந்தோம். மதுக்கடை தமிழ்நாட்டில் ஒழிச்சிருவோம் தான்.
பாண்டிச்சேரியில் நாங்கள் ஒன்றும் புடுங்க முடியல. இப்போ இங்கே வந்து ஒழிக்கிறோம். நீங்கள் குஜராத்தில் சரக்கு இல்லையா?
இல்ல,
இல்லை. ஏன் இல்லை? அது காந்தி பிறந்த நாடு.
பட்டாசாராயம் ஓடும்
அதெல்லாம் பார்த்தியா, காந்திக்கே வச்சா பாரு ஆப்பு.
தெரியாம ஓடும் பட்டாசாராயம்.
அதை தானே நாங்களும் கேட்குறோம். அங்கேயே உன்னால் ஒன்றும் பண்ண முடியல, இங்கே வந்து என்ன பண்ணுற நீ?
நாங்க சொல்லிட்டோம்ல, ஒழிச்சிரும்.
என்னன்னு
மதுவும் இல்லாத மாநிலமா நாங்க தமிழகத்தை கொண்டு.
என்ன நீ இப்போ தேர்தலுக்கு பணம் கொடுப்பியா? அது மாதிரி ஒளிச்சு ஒளிச்சு கொண்டு கொடுத்துரு வீட்டு வீட்டுக்கு.
ஒரு ரூபாய் கூட நான் கொடுக்க மாட்டேன்.
இல்லம் தேடி. எதுக்குடா?
பத்திரிகைகள், ஊடகங்கள், செய்தித்தாள்கள் கண்ணில் விளக்கெண்ணை விட்டுக் கொண்டு என்னை பார்த்து கொண்டே இருங்கள்.
ஏன்டா
இன்னும் 25 நாட்கள் இருக்கிறது. இன்னும் 20 நாளா? இன்னும் 20 நாள் இருக்கிறது.
20 நாள்?
ஒரு ரூபாய் கூட நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் இந்த கோவை பாராளுமன்றத்தை நான் வென்று காட்டுவேன்.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing.
நியாயமாடா அதெல்லாம்? நியாயமா?
பேசியிருக்கோம்.
நீ பேசிக்கிறா, நீ பேசி முடிச்சு ஒரு மணி நேரத்தில் செய்தியில் வருது. உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு வண்டி வந்துருக்குது. அந்த கண்டெய்னர் முழுக்க பாதி எது இந்த பாஜக தொப்பி, பாஜக பனியனு, பாஜக டவுசரு அப்படின்னு துணி ஐட்டம். சரி, துணி தான் கொண்டு வரானாங்கன்னு நம்பி அந்த மூட்டையிலலாம் இறக்குனானுங்கடா. உள்ள பார்த்தா கோடி கோடியாக பணம் இருக்குது. என்ன
அது தேர்தல் செலவுக்கு.
என்ன டிப்ஸா? தேநீர் குடிக்கிற கோடிக்கணக்கில் உனக்கு என்ன? ஏன்னா டேய், எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
தேர்தல்
மலை என்ன மலை இதெல்லாம்? ஏன் மலை என்ன வெற்றி?
பாஜக 5 இடங்களில் வெற்றி.
20 விழுக்காடு வாக்கு வாங்குது, ஆனால் 5 இடத்துல தான் வெற்றி. இவனே வேண்டான்ட்டானுங்க. பெருந்தன்மையான பையங்க, மக்களுக்காக உழைக்கிறதுக்காகவே ஆளுநராக இருந்த அக்கா பதவியே வேண்டாம்டா அப்படின்னு சொல்லப்பட்டு வந்து வெயிலில் வாக்கு கேட்டுக்குதுங்க எங்கள் அக்கா.
உழைக்கிறீங்க குதிக்குது
குதிக்குது, கொதிக்குது வெயில், அதனால அந்த அக்கா குதிக்குது.
பாஜக தாமரை பலன் கடைசியில வரட்டா.
நீ கிளம்பிடு, ஏதோ கோபம் வந்துடப்போ, சிரிச்சுட்டே இருக்கும்போது போயிரு.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.